Veg chicken sixty five recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்துக்கணும். அதை சுடு தண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சி எடுத்து எடுத்து வச்சுக்கணும். அதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர், அரை spoon chicken sixty five masala சேர்த்து நல்லா தண்ணி விடாமல் பெசரி வச்சுக்கணும். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்க வேண்டியது தான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊறட்டும்னு அப்படியே வச்சிட வேண்டியது தான். அது கூட லைட்டாக உப்பு சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வச்சிட வேண்டியது தான். டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி ஊற வச்ச அந்த மீல் மேக்கரை பொரித்து எடுத்தால் சுவையான veg sixty five recipe ready. Chicken sixty five veg chicken sixty five ready ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் தட்டி விட்டுருங்க.